ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். அமெரிக்கா சென்றுள்ள மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் சான் பிரான்சிஸ்கோவில் இன்று தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களின் தலைமை நிர்வாகிகளுடன் கலந்துரையாடுகிறார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க இளைஞர்களின் அறிவாற்றல் மிகவும் அவசியம் என்று மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் கனமழை மற்றும் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அமெரிக்க துணை அதிபர் திரு JD வான்ஸ் இந்தியாவில் 4 நாள் அரசுமுறைப் பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். 19 வயதுக்குட்பட்டோருக்கான தேசிய குத்துச்சண்டை போட்டி இன்று உத்தரப்பிரதேசத்தில் தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அமெரிக்காவில் 5 நாள் பயணமாக சான் பிரான்சிஸ்கோ சென்றுள்ளார். விமான நிலையத்தில் அவரை அமெரிக்காவுக்கான இந்திய தூதர் திரு வினய் மோகன் குவாத்ரா, துணை தூதர் திரு ஸ்ரீகர் ரெட்டி மற்றும் இந்திய வம்சாவளியினர் வரவேற்றனர். திருமதி நிர்மலா சீதாராமன் இன்று ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழகத்தில் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான அடித்தளம் என்ற தலைப்பில் உரையாற்றுகிறார். அதனைத் தொடர்ந்து முன்னணி நிதி மற்றும் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களின் தலைமைச் செயல் அதிகாரிகளுடனும் நிதியமைச்சர் கலந்துரையாடவுள்ளார். நாளை வாஷிங்டன் செல்லவுள்ள திருமதி நிர்மலா சீதாராமன் உலக வங்கி மற்றும் சர்வதேச நிதியத்தின் கூட்டங்களில் கலந்து கொள்வதுடன் பல்வேறு நாடுகளின் நிதியமைச்சர்களையும் சந்தித்து பேசவுள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க இளைஞர்களின் அறிவாற்றல் மிகவும் அவசியம் என்று மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். அசாமில் நேற்று பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், மாணவர்கள் சமூகத்திற்கு நன்மை ஏற்படுத்தும் வகையில் அறிவாற்றலை பயன்படுத்த வேண்டும் என்றார். மாணவர்கள் பாடப்புத்தகங்களை படிப்பதோடு மட்டுமின்றி புதுமையான கண்டுபிடிப்புகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். பெற்றோர்களும் தங்களது பிள்ளைகளை நாட்டின் பொறுப்புமிக்க குடிமக்களாக வளர்க்க வேண்டும் என்றும் திரு சர்பானந்த சோனோவால் கேட்டுக் கொண்டார். வேவ்ஸ் உச்சி மாநாட்டில் பங்கேற்கும் ஊடக பிரதிநிதிகள் தங்களது பெயரை பதிவு செய்ய மீண்டும் அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. இதற்கான இணையதளத்தில் இன்று முதல் 3 நாட்களுக்கு பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பத்திரிகை, தொலைக்காட்சி மற்றும் வானொலிகளில் பணியாற்றும் செய்தியாளர்கள், புகைப்படக் கலைஞர்கள், ஒளிப்பதிவாளர்கள், டிஜிட்டல் படைப்பாளிகள் அரசு அங்கீகார அட்டை மற்றும் புகைப்பட ஆதாரத்துடன் இணையதளத்தில் விண்ணப்பித்துக் கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. வக்ஃப் திருத்தச் சட்டம் சமுதாயத்தை பிளவுபடுத்துவதாக உள்ளது என்று காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே கூறியுள்ளார். பீகார் மாநிலம் பக்சாரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், வரவிருக்கும் பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் காங்கிரஸ் தலைமையிலான எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி வெற்றி பெறும் என்று நம்பிக்கை தெரிவித்தார்.
வக்ஃப் திருத்தச் சட்டம் தொடர்பான திரு கார்கேயின் குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ள பீகார் மாநில பிஜேபி தலைவர் திரு திலீப் ஜெய்ஸ்வால், எதிர்க்கட்சிகள் மக்களை தவறாக வழிநடத்த முயற்சிப்பதாக கூறியுள்ளார். பீகார் மாநில வளர்ச்சிக்காக மத்திய அரசு 3 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை அறிவித்திருப்பதையும் திரு ஜெய்ஸ்வால் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் கனமழை மற்றும் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட ராம்பன் மாவட்டத்தில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. காஷ்மீரை நாட்டின் பிற பகுதிகளுடன் இணைக்கும் ஜம்மு ஸ்ரீநகர் தேசிய நெடுஞ்சாலையை சீரமைக்கும் பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதனிடையே கனமழை மற்றும் பனிப்பொழிவு எச்சரிக்கை காரணமாக காஷ்மீர் பள்ளத்தாக்கு பகுதியில் இன்று அனைத்து பள்ளிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று லடாக் பிராந்தியத்திலும் மோசமான வானிலை காரணமாக கல்வி நிறுவனங்களுக்கு 3 நாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மோசமான வானிலை காரணமாக கார்கில் லே மற்றும் ஸ்ரீநகர் கார்கில் சாலைகளில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. லேயிலிருந்து விமான சேவைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். அமெரிக்க துணை அதிபர் திரு JD வான்ஸ் இந்தியாவில் 4 நாள் அரசுமுறை பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். இன்று மாலை பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். நாளை ஜெய்ப்பூர் செல்லும் அவர் அங்குள்ள பாரம்பரிய தலங்களை பார்வையிடுவதுடன் இந்திய அமெரிக்க வர்த்தக அமைப்பின் கூட்டத்திலும் பங்கேற்கிறார். பின்னர் ஆக்ரா செல்லும் திரு JD வான்ஸ் தாஜ்மஹாலையும் பார்வையிடவுள்ளார். கனடாவின் வான்கூவர் நகரில் உள்ள சீக்கிய குருத்வாரா மீது காலிஸ்தான் ஆதரவாளர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதலுக்கு கனடாவில் வசிக்கும் சீக்கியர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்றும் கனடாவின் காவல்துறை செய்தித் தொடர்பாளர் திரு ஸ்டீவ் அடிசன் தெரிவித்துள்ளார்.
உத்தரப்பிரதேசத்தின் சம்பல் பகுதியில் பாலஸ்தீன விடுதலைக்கு ஆதரவாக பிரச்சாரத்தில் ஈடுபட்ட ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இப்பகுதியில் உள்ள நரோலி நகரில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் சுவரொட்டிகள் ஒட்டிய குற்றச்சாட்டின் பேரில் இவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். பங்களாதேஷிலிருந்து இந்தியாவுக்குள் சட்டவிரோதமாக ஊடுருவ முயன்ற மூன்று பெண்கள் உள்ளிட்ட ஐந்து பேர் திரிபுரா மாநில எல்லைப் பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளனர். எல்லை பாதுகாப்புப் படையினர் இந்தியா பங்களாதேஷ் எல்லையை ஒட்டிய கிராமங்களில் மேற்கொண்ட ரோந்து பணியின்போது இவர்கள் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். மேற்கு திரிபுரா மாவட்டத்திற்குட்பட்ட சிம்னா பகுதியில் பங்களாதேஷ் கொள்ளையர்கள் இருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கர்நாடக மாநில காவல்துறையின் முன்னாள் டிஜிபி ஓம் பிரகாஷ் பெங்களூருவில் உள்ள அவரது இல்லத்தில் கொலை செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்து காவல்துறையினர் நடத்திய முதல்கட்ட விசாரணையில் குடும்ப பிரச்சினை காரணமாக நெருங்கிய உறவினர்களால் அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என தெரியவந்துள்ளது. 1981ஆம் ஆண்டு குடிமைப்பணி தொகுப்பைச் சேர்ந்த ஓம் பிரகாஷ் கர்நாடக ஊர்காவல் படை, தீயணைப்புத்துறை, மாநில ஊழல் தடுப்பு ஆணையம் மற்றும் லோக் ஆயுக்தா உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் பணியாற்றியுள்ளார். தெலங்கானா மாநில போக்குவரத்துத் துறையில் காலியாக உள்ள 3000 பணியிடங்கள் விரைவில் பூர்த்தி செய்யப்படும் என்று அம்மாநில போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு பொன்னம் பிரபாகர் தெரிவித்துள்ளார். போக்குவரத்து உதவி மேலாளர், உதவி பொறியாளர், ஓட்டுநர் உள்ளிட்ட பணியிடங்களுக்கான இந்த ஆள்சேர்ப்பு குறித்த முறையான அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். அமெரிக்காவில் தங்கியுள்ள வெனிசுலா நாட்டவரை நாடு கடத்துவதற்கு அமெரிக்க உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. இதுதொடர்பான வழக்கை விசாரித்த நீதிமன்றம் இரண்டாம் உலகப் போரின்போது நடைமுறையில் இருந்த பழங்கால சட்டத்தை பயன்படுத்தி நாடு கடத்தும் நடவடிக்கைகளுக்கு தடை விதித்தது. சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் பிரச்சினையில் அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவதாக ஜனநாயக கட்சியும் வலதுசாரி அமைப்புகளும் குற்றம் சாட்டியுள்ளன. காசா பகுதியில் இஸ்ரேல் படைகள் நடத்திய தாக்குதலில் 29 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டனர். காசாவின் மத்திய பகுதியில் நடத்தப்பட்ட வான் தாக்குதலில் 10 பேரும், தென்பகுதி உள்ளிட்ட இருவேறு இடங்களில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 19 பேரும் கொல்லப்பட்டதாக பாலஸ்தீன பாதுகாப்புப் படையினர் தெரிவித்தனர். 19 வயதுக்குட்பட்டோருக்கான தேசிய குத்துச்சண்டை போட்டி இன்று தொடங்குகிறது. உத்தரப்பிரதேசத்தில் இன்று முதல் வரும் 27ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இப்போட்டியில் ஆடவர் மற்றும் மகளிர் அணிகள் பங்கேற்கின்றன. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா வெள்ளிப்பதக்கம் வென்றது. பெருவின் லிமாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் 10 மீட்டர் ஏர் ரைபிள் கலப்பு குழு பிரிவில் இந்தியாவின் ஆர்யா போஸ், ருத்ராங்ஷ் பாட்டீல் இணை இப்பதக்கத்தை வென்றது. இப்போட்டியில் இந்தியா இதுவரை இரண்டு தங்கம், மூன்று வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கத்தை வென்றுள்ளது. புனேயில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் கிராண்ட் பிரீ செஸ் போட்டியின் தரவரிசையில் இந்தியாவின் கொனேரு ஹம்பி இரண்டாவது இடத்தில் உள்ளார். இப்போட்டியின் ஆறாவது சுற்றில் மங்கோலியாவின் மங்குந்துலை வென்று 4.5 புள்ளிகளை அவர் பெற்றுள்ளார். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் மும்பை அணி 9 விக்கெட் வித்தியாசத்தில் சென்னை அணியை வென்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். அமெரிக்கா சென்றுள்ள மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் சான் பிரான்சிஸ்கோவில் இன்று தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களின் தலைமை நிர்வாகிகளுடன் கலந்துரையாடுகிறார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க இளைஞர்களின் அறிவாற்றல் மிகவும் அவசியம் என்று மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் கனமழை மற்றும் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அமெரிக்க துணை அதிபர் திரு JD வான்ஸ் இந்தியாவில் 4 நாள் அரசுமுறைப் பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். 19 வயதுக்குட்பட்டோருக்கான தேசிய குத்துச்சண்டை போட்டி இன்று உத்தரப்பிரதேசத்தில் தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR News Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.